முட்டாள், டேய், வீட்டில் ஒரு சிஸ்டம் வாங்கியிருக்கேன்டா. நண்பன், அப்படியா? முட்டாள், அதில் ஒரு சந்தேகம்டா. என்னோட சிஸ்டமில் ரீசைக்கிள் தான் இருக்குது, எனக்கு ரீ ஸ்கூட்டர் தான் வேணும். என்ன பண்ணலாம்? அதுக்கு ஏதாச்சும் சிடி இருக்கா? மேனேஜர், இந்த ஆஃபீஸ்க்கு நான் மேனேஜரா இல்லை நீ மேனேஜரா? வேலையாள், நீங்கள் கோவப்படுற அளவுக்கு நான் எந்த தப்பும் செய்யலையே சார். மேனேஜர், ஆடா அது இல்லையா, கொஞ்ச நாளாக எனக்கு ஞாபகம் மருதியாக இருக்குது, அதான் கேட்டேன். வீட்டுக்காரர், திரும்ப திரும்ப என் வீட்டில் திருட்டு போகுது சார். போலீஸ், அப்போ திரும்பாமல் ஒரே பக்கமாக இருந்துட வேண்டியது தானே? மகன், அப்பா நம்ம வீட்டில் பேசுகிற பாஷைக்கு தாய்மொழின்னு ஏன் சொல்கிறாங்க? தந்தை, ஏன்னா வீட்டில் தகப்பன் பேச்சை யாரும் கேட்க மாட்டாங்க, அதான். மகன் அப்பாவிடம், அப்பா உனக்கு இருட்டில் எழுத முடியுமா? அப்பா, ஓ முடியுமே. மகன், அப்படின்னா என்னோட ரேங்க் கார்டில் இப்போ கையெழுத்து போடுங்க. மகன், அப்பா நம்ம வீட்டில் காக்கா கத்துனா ரிலேட்டிவ்ஸ் வருவாங்களா? அப்பா, எஸ். மகன், அப்படின்னா எப்போ திருப்பி போவாங்க? அப்பா, உங்கள் அம்மா கத்துனா போயிடுவாங்க.